சாலமோன் வந்து ஆண்டவர் த சொப்பனத்தில் வெளிப்படுறாரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். என்ன வேணும்னு கேட்கறதுக்கு முன்பதாக முதலாம் வசனம் ஒரு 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 பெரிய ஆபத்து அவருடைய வாழ்க்கையில வருது பாருங்க. தேவன் எல்லாத்தையும் சரியா தான் செய்வாரு. என்னங்க, அவன் பார்வோனின் குமாரத்தை கல்யாணம் பண்றான், ஆனா அங்க ஆண்டவர் ட்ரீம்ல பேசுறாருன்னு கேட்கலாம். தேவசாயலா படைச்சாரு ஆதாம் ஏவாளையும், சர்பத்தையும் உள்ள அனுமதிச்சாரு, நன்மை தீமை அறியத்தக்க கனியும் வச்சாரு. தேவசாயலா படைச்சாரு, எல்லா ஆளுகையும் கொடுத்தாரு, தேவனுடைய சுவாசத்தை ஊதி தேவசாயலா மாத்தினாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு, இவ்வளோ பெரிய ஆளுகையும் கொடுத்தாரு, நன்மை தீமை அறியத்தக்க கனியையும் வச்சாரு, சர்பத்தையும் உள்ள போகிறதுக்கு அனுமதிச்சாரு. அவர் அவர்கள் சுயாதீனமாய் தெரிந்து கொள்ளுகிற அந்த சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல், சாலமோன் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோட சம்பந்தம் கலந்து, அடேங்கப்பா, பார்வோனின் குமாரத்தி விவாகம் பண்ணி தன்னுடைய அரண்மனையும் கர்த்தருடைய ஆலயத்தையும் கர்த்தருடைய ஆலயத்தையும் எருசலேமின் சுற்றி மதிலும் கட்டி தீருமட்டும் அவன் அவளை தாவீது நகரத்தில் கொண்டு வந்து வைத்தான். ஐயோயோ, பார்வோனின் குமாரத்தி பார்வோன் கிட்ட போய் சம்பந்தம் கலக்கிறாருங்க சாலமோன். அதுக்கு அப்புறம் ஆண்டவர் இடைப்படுறாரு. இது what is இது? ஒரு ஒரு குழப்பம் மாதிரி தெரியும். குழப்பம் ஒன்றும் இல்லைங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் அனுமதிக்கிறார். நாம் எப்படி வாழ்றோம், எப்படி செய்யறோம், நம்மளை பார்ப்பாரு, நம்மளை விட்டு பிடிப்பாரு. அதுக்கப்புறம் அவர் கே ஞானத்தை கேட்குறாரு. இந்த ஜனங்களெல்லாம் நான் நியாயம் விசாரிக்கணும், ஞானத்தை கொடுன்னு. ஞானத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்து மகிமையான காரியத்தை தராரு. முதல்ல பார்வோன் குமாரத்தியோட சம்பந்தம் பண்றார். நான் அதைத்தான் அந்த ரெண்டாம் அதிகாரத்தில் சொன்னேன். என்னை போல நிறைய பொம்பளைங்களை கல்யாணம் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணாதப்பான்னு தாவீது சொல்லி கொடுத்துருக்கலாம். அப்படி பண்ணதுனால தான் அப்சலோமுடைய தம்பி அதோனியா எழும்பி நான் ராஜாவான்னு சொல்றாரு. தாவீதுக்கு எப்பவுமே ஓரம் வஞ்சனங்க. அப்சலோம் சாமுவேல் புஸ்தகத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். அப்சலோம் தாவீது தன் தகப்பனாகிய தாவீதை கொல்லுவதற்காகவே போராடி எவ்வளவு நாள் இது பண்ணான். அப்போ அந்த யோவாப்பு அப்சலோமை கொல்ற கொல்றதுக்கு இது பண்ணும்போது அவன் தாவீது என்ன தெரியுமா சொல்றாரு? பிள்ளையாண்டான் மீது கை போடாத, அவனை கொஞ்சம் பதமா நடத்துங்க, கொஞ்சம் கருணை காட்டி நடத்துங்க, அவன் மேல பட்டயத்தை போட்டுறாதீங்கன்னு. அப்சலோம் மீதும் தாவீதுடைய மனிதர் நிறைய பேர் செத்து இருக்கிறாங்க, தாவீதோட கூட இருந்தாங்க. ஆனா அந்த தாவீது சொல்றாரு, என் மகன் அப்சலோம கொஞ்சம் பள்ளிசா இவனாங்க இவனையா தூக்கின்ற கிறிஸ்துவ உலகம் கொண்டாடிக்கிட்டு நான் கொண்டாட மாட்டேங்க. தாவீது கிட்ட இருந்து நல்ல நல்ல விஷயங்கள் ஃபாலோ பண்றதை நான் எனக்கு பிடிக்கும், நான் அதை மட்டும் எடுத்துக்குவேன். But my follow only Jesus Christ. என் இயேசுவை தவிர எந்த மனிதனும் என்னை கவர்ந்தது கிடையாது.
தாவீது பண்ண காரியங்கள்லாம் புதிய ஏற்பாட்டின் காலத்துல இருந்து பண்ணான்னா டைரக்டா he go to hell, நரகம் தான் அவருக்கு. ஆனா அவர் பழைய ஏற்பாட்டில் இருந்ததுனால அது அவங்களுக்கு சட்டமா இல்லை. அங்க ஆறாம் அதிகாரத்துல தேவாலயத்தை கட்டுறாரு. ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்துல தன்னுடைய அரண்மனையை கட்டுறாரு. தேவனுடைய ஆலயம் கட்டப்படுகிறத குறித்து இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? முப்பத்தெட்டாவது வசனம் ஆறு முப்பத்தெட்டு, பதினோராம் வருஷம் பூல் என்னும் எட்டாம் மாதத்திலே அந்த ஆலயம் முழுவதும் சகல சட்டத்திட்டத்தின்படியே ஒரு பங்கு குறை கட்டி தந்து அவன் அதை கட்டி முடிக்க ஏழு வருஷம் சென்றது. அப்ப தேவனுடைய ஆலயம் கட்டுறதுக்கு ஏழு வருஷம் ஆகுது. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, ஏழாம் அதிகாரம் முதலாவது வசனம், சாலமன் தன் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க பதிமூன்று வருஷம் சென்றது. இதை குறித்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எனக்கு எந்த பயமும் கிடையாதுங்க. பெரிய பெரிய ஆவிக்குரிய ஜாம்பவான்கள், பெந்திகாஸ்ட் பெண்டெகாஸ்ட் ஜாம்பவான்கள், மெயின்லாண்ட் ஜாம்பவான்கள், கிறிஸ்தவ ஸ்காலர்ஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வீடை கட்டுறது தான் கர்த்தருக்குள்ள ரொம்ப கஷ்டம், அதனால தான் பதிமூணு வருஷம் ஆகுது, ஆலயத்தை ஈஸியாக கட்டிடலாம். That is a religion nonsense. அது ஒரு ஆவிக்குரிய முட்டாள்தனம். தேவனுடைய ஆலயத்தை அல்லவா பார்த்து பார்த்து கட்டணும். அந்த பிரிண்ட், அந்த ப்ளூ பிரிண்ட் அதெல்லாம் பார்க்கணும், அவ்வளோ அழகா இருக்குது. அதை ஏழு வருஷம் கட்டின அந்த ஆலயம் அவ்வளோ அழகா இருக்குதுன்னா பதிமூணு வருஷம் கட்டின அந்த அரண்மனை எப்படி இருக்கும்? ஏன் தெரியுமா அந்த அரண்மனை பதிமூணு வருஷம் கட்டுறான்? சொல்லட்டுங்களா? முன்னூறு பிளஸ் எழுநூறு மொத்தம் ஆயிரம். எழுநூறு பிளஸ் முன்னூறு மொத்தம் ஆயிரம் மனைவிமார்கள் வாழணையா. பார்த்து பார்த்து கட்டுறான் தன்னுடைய சுகபோகத்துக்காக. பார்வோனின் குமாரத்தி அங்கதான் வரப்போறா. ஏன்னா தாவீது நகரத்தில் இருக்கிறா. தாவீது நகரத்தில் தன் அரண்மனைக்கு கொண்டு வரலன்னு முதலாம் மூன்றாம் வசன மூன்றாம் அதிகாரத்தில் பார்த்தோம். பார்வோனின் குமாரத்தி வந்து அங்க என்ன பண்ணுவா? யெகோவாவின் தேவனை வணங்குவாவா. எகிப்தினுடைய கலாச்சாரத்தை தானே அந்த அரண்மனை உள்ள ரூமுக்குள்ள அவ பண்ணியிருப்பா. அநேக ஸ்திரீ, புறஜாதி ஸ்திரீகள், முன்னூறு பிளஸ் எழுநூறு ஆயிரம் மனைவிகள். எவ்வளவு பெரிய அநியாயங்க. ஆனா இதை குறித்து நம்ம என்ன பேசுறோம்? வீட்டை கிறிஸ்துக்குள்ள கட்டுறது பதிமூணு வருஷம். எதை வந்து எதங்க மேட்ச் பண்றோம்? ஆமா, பதிமூணு வருஷமா தன்னுடைய அரண்மனை கட்டுறதுக்கு காரணம் என்ன? அப்டால் ஒரு ரெண்டு மூணு மனைவி வச்சிருந்தா ஒரு சின்ன அரண்மனை போதும். பதிமூன்று வருஷமா ஒரு அரண்மனை கட்டுறான் அவன் ஆயிரம் பெண்களோடு கூட குடும்பம் பண்றதுக்கு தானே கட்டுறான். தவறு.
தாவீதினிடத்துல ஒரு இடத்துல ஆண்டவர் சொன்னாரு, நீ இப்படிப்பட்ட பொல்லாத காரியம் செய்கிறது என்ன? இஸ்ரவேலின் குமாரத்திகள் எல்லாம் உன் மடியில கொடுத்தனே, இது பத்தாதென்று என்னிடத்துல கேட்டிருந்தால் நான் கொடுத்திருப்பேனே. எங்க சொல்லியிருக்காரு? ஏற்கனவே பார்த்துட்டோம் அந்த புஸ்தகத்தை இல்ல, சாமுவேல்ல பச்சை பால் இடத்துல தவறும் பொழுது ஆண்டவரே சொல்றாரு, தாவீதுக்கே சொல்றாரு, இது இன்னும் என்னை கேட்டிருந்தால் உன் மடியிலே இஸ்ரவேல் குமாரத்திகள் கொடுத்திருப்பேனே, இந்த பாதகத்தை எப்படி செய்? தேவன் வந்து ஏதோ பார்ஷுவாலிட்டியா தாவீதுக்கு ஒரு பார்ஷுவாலிட்டி பண்ணுவார், நமக்கு ஒரு பார்ஷுவாலிட்டி அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் நியாயாதிபதி, தீர்ப்பு சரியாய் செய்கிறவர். அருமையானவர்களே, சோ இதெல்லாம் பைபிள் அப்படி இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம இவைகளிலிருந்து இதெல்லாம் பார்த்து பைபிள் அப்படி இருக்குது அப்படி இருக்குது சொல்லிட்டு அப்படியே கடந்து வந்து கிறிஸ்துவை பார்த்து கிறிஸ்து என்னை பரிசுத்தவானாய் மாற்றுகிறதை நினைத்து நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணுங்க. இதுதாங்க இந்த லைன் ஆஃப் ஜூதா சேனலுடைய நோக்கமே.